ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். சோதிநாயக செம்மலின் பதம் சூழ்ந்து வானவர் போற்றுமென் சாதிநாயக மாமுகம்மது சாலிகன் குரு நாதரின். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல்பார் சொல்லும் சொல்லும். நம்குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரமாக விளங்கி கொண்டிருக்கும் அந்த வேதமாகிய அவதாரமாக வேத அவதாரமாக விளங்கி கொண்டிருக்கும் நமது தெய்வம் அவர்களின் பொற்பாதம், செந்தாமரை மலர்பாதம், திருமறை பாதம் வணங்கி தொழுது எமனை வென்ற திருமறை என்ற த என்ற தலைப்பில் எமனை வென்ற திருமறை என்ற தலைப்பில் இந்த பத பகுதிக்காக இந்த பதிவிற்காக நான் வந்து நம்முடைய வேதமாமறையிலிருந்து ஒரு திருவாக்கியம் ஒன்றை நான் எடுத்துக்கொண்டேன். அப்போ நமது தெய்வம் அவர்கள் என்றென்றைக்கும் அந்த வேதம் ஆசான் திருமேனியாக அந்த அவதார திருக்கோலத்தில் பூண்டு எழுந்தருளி என்றென்றும் அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் இறக்கிய அந்த நான்கு வேதங்களிலிருந்து யமனை வென்ற திருமறை என்ற தலைப்பில் வேத வாசகங்களை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ யமனை வென்றது நமது தெய்வம் அவர்களிடம் அந்த ஆலவாயிலிருந்து வெளியாகிய திருமறை, அந்த நாவிலிருந்து வெளியாகிய திருமறை, அதனுடைய வல்லபம், அதை தான் படித்து தரிசனை செய்ய போகிறோம். அப்போது இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குறள் யமபடர் அடிபடு கோடாயுத கூர் திருவருட்குறளிலிருந்து ஒரு திருவாக்கியத்தை எடுத்துக்கொண்டேன். இதில் வந்து அந்த யமனை வென்ற அந்த திருமறை எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது, அதனுடைய பரிணாம வளர்ச்சி, அதனுடைய செயல் அடையாளம், அதனுடைய மாறியதன் நாமம் எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமது தெய்வம் அவர்கள் அற்புதமாக அந்த அருள் வர்ஷிப்பை எடுத்து வழங்கியிருக்காங்க. முதல்ல வாசகங்களை படித்து தரிசனை செய்யலாம்.
பக்கம் நூற்றி ரெண்டு, திருவாக்கியம் எண் நூற்றி நான்கு.
பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் திருவருட்குறள் திருவாக்கியம் எண் நூற்றி நூற்றி நான்கு, பக்கம் எண் பழைய அச்சுநூல் நூற்றி ரெண்டாவது பக்கம் பழைய அச்சுநூல்.
நான்கு நூற்றி ரெண்டு.
சாதிகளின் கர்த்தாவே
தூலம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருளை தரிசிக்க உன் பொறிகள் அனைத்தும் சாக வேண்டும். அவை தாமே சாகாது. அவற்றை கொன்று சாகடித்து மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற தீரவேல் ஏந்தி வந்துள்ள செம்மல் ஒருவர் உன்பால் இறக்கப்பட வேண்டும். உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும் கோர கொலைஞனுமாகிய யமனை கொலை செய்து உன்னை மீட்பிக்கும் சமர்த்தர் அவரே ஆவார். அந்த ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றவே எல்லா மதமும் எல்லா வேதமும் நாமும் வந்தோம்
என்று
என்று இறைவன் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் திருவருட்குறள் நூற்றி நான்கு நூற்றி நான்காவது திருவாக்கியத்தில் இதை வந்து நமக்கு வேதத்தின் சிறப்பாக எடுத்து மீண்டும் வழங்கியிருக்காங்க. அப்போது நம்மெல்லாம் ஒரு ஆளால் கொலை செய்யப்படுறோம். இந்த உலகத்தில் பிறந்த மக்கள் அனைவரும் ஒரு ஆளால் கொலை செய்யப்படுகிறோம். அந்த ஆள் யாருன்னாக்கா யமன் வந்து நம்மளை கொலை செய்கிறான். இந்த தெய்வ திருவாக்கியத்தில் தெய்வம் அப்படி தான் பேசி வர்றாங்க அல்லவா? இப்போ கேட்டோம் அல்லவா, நம்மளை யார் கொலை செய்கிறா?
யமன்.
யமன் வந்து கொலை செய்கிறான். அந்த யமனை கொலை செய்வது யார் என்றால் நமது தெய்வம் அவர்கள். அதை அற்புதமாக எடுத்து பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ சூரசம்ஹாரம் அறுபடை வீடு திருச்செந்தூரில் நடக்குது அல்லவா? விமர்சையாக நடக்குது. முருகன் கோவிலில் எல்லா கோவில்கள்லையும் நடக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரொம்ப விமர்சையாக அது நடத்தப்படுகிறது. இது வெளியில் எடுத்து வச்சது அவர்களுடைய பழைய அவதாரம் தானே அது அல்லவா? அப்போது இங்கே திருவாக்கியத்திற்கு வருவோம். அப்போ தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருளை தரிசிக்க. அப்போது தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருள். இப்போ தூளம் கடந்து நிற்குது, அதுக்குன்னு நம்ம தூளத்தை வெறுக்கலை.
தூளம் வேண்டும். இதை சொல்லுவதற்கு, இந்த வேத வாசகத்தை சொல்லுவதற்கு தூளம் வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா, அதே மாதிரி வே வேதம் கடந்த செழுமுணர்ச்சலாசன அரசு பீடமாகிய அப்படின்லாம் இதே மாதிரி தூளம் கடந்த என்பது மாதிரியே வேதம் கடந்த என்றும் நமக்கு சொல்லி வர்றாங்க. அப்போது இங்கே நம்ம தூளம் கடந்தனா பார்த்தீங்களா, தூளத்தை விட்டுறணும்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அப்போ எதிர்முனையில் உள்ளவங்க அந்த வாசகத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தீங்களா இப்போ வேதத்தை விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எசப்பாட்டு ஒன்றும் நம்ம பாட வரலை. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தூளம் வேண்டும் தான். எதற்கு வேண்டும் என்றால், இந்த வேத வாசகத்தை, இறைவன் சொன்ன இந்த வேத வாசகத்தை எடுத்து சொல்லுவதற்கு இந்த தூளம் இணங்கும் போது என்னுடைய இந்த கருவி குலங்கள் நிஜமா என்ன காரியத்திற்காக நான் பிறந்தோன் பிறந்தேனோ அந்த வேலையை செய்து முடிக்கிறது அந்த நேரம். மற்ற நேரத்தில் என்னுடைய செயல்பாடு ரொம்ப மோசமான செயல்பாடாக தான் இருக்கும் என்னுடைய செயல்பாடு அல்லவா? அதை அதற்காக இதை நான் எடுத்துக்கிட்டேன், இப்படி எடுத்துக்கிட்டேன். அப்போ தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருள். அப்போ அந்த மெய்ப்பொருள் எங்கே இருக்குது? தனித்திருப்பாடல்களை தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? வேதமதிருந்தும் வேத உச்சியின் மேல், வேதமதிருந்தும் வேத உச்சியின் மேல் மெய்ப்பொருள். அந்த வேத உச்சியில் இருக்குதுங்க மெய்ப்பொருள். அது மெய்ப்பொருள் அடைக்கல பாவாக, அதை பாவண்ணாவாக கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த பாவண்ணா தான் நமக்கு நலம் செய்யுது. ஆதி மான்மியத்தில் பேசி வர்றாங்கல்லவா, பானலம் கொழித்து சிந்தி கொண்டிருக்கின்ற அந்த அருங்காரண பரப்பின் ஆச்சரியத்தையும் அவர்கள் கண்டு சொன்னதனால நான் இன்றைக்கு கேட்டு மகிழ்கின்றேன். அந்த ஆச்சரியத்தை கேட்டு மகிழ் மகிழ்ச்சியில் ஆழ் ஆழ்ந்திருக்கிறேன். அப்போ அந்த பாவண்ணா, அப்போ அது மெய்ப்பொருள் அடைக்கலப்பா. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் விரிவாக பேசியிருக்கோம் அல்லவா? அப்போது தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருளை தரிசிக்க உன் பொறிகள் அனைத்தும் சாக வேண்டும். அப்போது அந்த புலன் பொறி, அப்போ அது ஆனந்த கலிப்பில் பேசி வர்றப்ப ஐம்பொறி என சொல்வார் வாயில் அத்தை அறியார்கள் மெய்ப்பொறி ஆன சஞ்சீவி பொய்யான உடலை மெய் என்னும் வேஷ புலையர்கள் அறியாத பூத சஞ்சீவி. இப்போ பாருங்க, நம்மளுடைய உடல் பொய், இந்த பொய் உடலும் வேணும். எதற்காக? இந்த வேத வாசகத்தை எடுத்து சொல்லும் பொழுது அப்போ இது மெய்யுக்கு இணங்குது அல்லவா? அதற்கு இந்த பொய் தேவைப்படுது. அதனால் நம்ம ஒன்றும் இந்த உடலை, இந்த தூளத்தை, இந்த தேகத்தை மறுக்கவில்லை, இது வேணும். ஆனால் அதற்குரிய வேலையை, இறைவனிட்ட வேலையை நம்ம செய்யும்போது அது நிறைவாக ஆகிறது அல்லவா? அப்போது பொய்யான உடலை மெய் என்னும் வேஷ புலையர்கள் அறியாத பூத சஞ்சீவி. இப்படி அந்த தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருளை தரிசிக்க இப்போது இருக்கும் அந்த பொறிகள் அனைத்தும், அது ஐம்பொறிகள், அது பஞ்சபூதங்களாகவும், அது நம்மளுடைய முகத்தில் ஒரு நாமம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஐம்புலனாக ஐம்பொறியாக அதை நமக்கு எடுத்து வச்சுருக்காங்க அல்லவா? இப்போ இதெல்லாம் எடுத்து பேசி வந்து அதை அனைத்தும் சாக வேண்டும். அப்போ நம்ம கண்ணு, நம்மளுடைய உணர்ச்சி சாகணும். ஓரறிவுலேருந்து வருவோம். மொ ஓரறிவு உணர்ச்சி, இரண்டாவது அறிவு சுவை அறிவு, அது சாகணும். அடுத்து மூக்கறிவு, நுகர்வறிவு, அது சாகணும். அடுத்து பார்வை அறிவு, கண்ணு செத்து போயிடணும், குருடனாயிரணும், நம்ம பார்வையே தெரியக்கூடாது, இறைவனுடைய பார்வை தான் தெரியணும். அடுத்தது செவி அறிவு, அது நம்மளுடைய பேச்சே கேட்கக்கூடாது, நம்ம காதுக்கு இறைவனுடைய பேச்சு மட்டும்தான் கேட்கணும். அடுத்து ஆறாவது அறிவு, அது வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது, அது ஆறாவது அறிவுக்கு வருது. அப்போ அந்த ஐம்பொறி, அப்போ இதை ஆளுகின்ற அந்த இன்ஜின், அந்த மெக்கானிசம், அந்த மெஷின் அல்லவா, அந்த இன்ஜின், இன்ஜினியர், பொறிஞர் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்போது இந்த புலன் பொறி இதை ரெண்டையும் நமக்கு பின்னி கொடுக்குறாங்க. அப்போது தூளம் கடந்து நிற்கும் அந்த மெய்ப்பொருளை தரிசிக்க இப்போது இருக்கும் என்கிட்ட இருக்கிற இந்த ஐம்பொறிகள் அனைத்தும் சாக வேண்டும். அவற்றை தாமே சாகாது, அவற்றை கொன்று சாகடித்து மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற, பாருங்க நல்லா வாசகம் கொடுக்குறாங்க, மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற தீரவேல் ஏந்தி வந்துள்ள செம்மல் ஒருவர் உன்பால் இரக்கப்பட வேண்டும். அப்போது அந்த செம்மல் ஒருவர் நம்ம மேலே இறக்கப்படணுங்க. அது யாரு அப்படின்னா நம்ம மேலே பேரிரக்கம் வைத்தவங்க நம்ம குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அவர்கள் ஒருவர் மட்டுமே அல்லவா? அப்போ அவர்களுடைய இரக்கம் இன்றைக்கு எப்படி இருக்கு? அப்போ பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கு அரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த, இந்த அடிமைக்காக இறங்கி வந்த மறை நேரதான சொல்லி வச்சிருக்காங்க. இந்த அடிமைக்காக இறங்கி வந்த மறை மணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி என்று அந்த திருமறையை நமக்கு இறங்கி இரக்கமாக அதை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதையே தான் நமக்கு இதே திருவருட்குறள் நூற்றி பதிமூணாவது திருவாக்கியத்தில் பின்வரும் பகுதியில் பேசி வர்றப்ப, உன் ரட்சிப்புக்குரிய தேவரகசிய செயலே இங்கு வாக்கியமாக இறக்கப் பெறுகிறது. இரக்கம் பார்த்தீங்களா? அதை உன் செவியில் வாங்கி சிந்தித்து பிறரிடம் பேசுவது தவத்தை காண எத்தனையோ மடங்கு அதீதமான உன்னதமுடையது என்று அந்த இரக்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இரக்கம், அப்போ அது இரக்கம் நிறைய பேசி வர்றாங்க அல்லவா? நம்முடைய வேதமாமறையில் நிறைய இப்படி பேசி வர்றாங்க. அவை அனைத்துமே எது என்றால் நமது தெய்வம் அவர்களின் அந்த திருவேதம். அன்றைக்கு அவர்கள் தூல திருமேனியில் அந்த இரக்கத்தோடு எங்களை எங்கே இன்னும் வரக்கானோமே என்னும் கருணை விழியராய் அவர்கள் அன்றைக்கு தூல திருமேனியில காத்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு மான்மியத்தில் ஜீவசிம்மாசன பருவமாக இருந்து அந்த வாசகமாக நின்று அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது என்னுடைய புரிதலாக இருக்கிறது அல்லவா? ஆக இப்படி அந்த இரக்கம். அப்போ உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும், அப்போ தூளம் கடந்து நிற்கும் மெய்ப்பொருளை தரிசிக்க இப்போது இருக்கும் உன் பொறிகள் அனைத்தும் சாக வேண்டும். அவை தாமே சாகாது, அவற்றை கொன்று சாகடித்து மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற. அப்போ எதில் உயிர்ப்பிக்கின்றாங்க? மெய்யில உயிர்ப்பிக்கின்றாங்க. அந்த மெய் என்ன அப்படின்னா அது ஆதிமை உதயபூரண வேதாந்தம். வேதாந்தத்தில் நம்மளை உயிர்ப்பிக்கிறாங்க அந்த மெய். இது நிறைய நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா வேதத்தின் சிறப்புகளில். அப்போ அந்த மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற தீரவேல் ஏந்தி வந்துள்ள அந்த செம்மல் ஒருவர் உன்பால் இரக்கப்பட வேண்டும். அப்போ அந்த செம்மல் தான் அது செம்மலின் பதமாக இருக்கிறது. முகப்பு பாடலே இன்னைக்கு பார்த்தோம் அல்லவா? அப்போ சோதி நாயக செம்மலின் பதம். அப்போ அந்த செம்மல் அது ஆதிபுராதன வேத செம்மல். அப்போ வேதம் தாங்க செம்மல். அப்போ அந்த செம்மல் வேதமாக இருக்காங்க. அந்த செம்மல் இறக்கப்பட வேண்டும். உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும். அப்போ நம்ம எல்லோரையும் கொலை செய்கிறது யாருன்னு சொல்லி வர்றாங்க. உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும் கோர கொலைஞனுமாகிய யமனை. அங்க இருக்காங்க அந்த யமன். அப்ப உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும் கோர கொலைஞனுமாகிய யமனை கொலை செய்து உன்னை மீட்பிக்கும் சமத்தர் அவரே ஆவார். அப்ப நமது தெய்வம் அவர்கள் சமத்தராக விளங்கி கொண்டிருக்காங்கங்க. இதுதாங்க அந்த ஆயுதம். இதுதான் யமனை வென்ற திருமறை. அந்த அந்த திருமறை தான் அந்த சமத்தராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும் கோர கொலைஞனுமாகிய யமனை கொலை செய்து உன்னை மீட்பிக்கும் சமத்தர் அவரே ஆவார். அப்போ அந்த சமத்தர் யாரு? நிறைய நம்முடைய வேதமாமறையில் பேசி வர்றாங்க. அப்போ அதை வந்து செயலுடைய சமரசத்தில் பேசி வர்றப்ப தேகமுள்ள வரைக்கும் நீங்கா ஏகபேத சாதி சண்டை போக அறுபத்தொன்பது சாதி பேதம் சமத்துவம் அது இங்கு ஆன சமரச வேதம் சாலை அமரர்கள் நீதம். எங்கும் சமத்துவங்கள் என்று பேசி பேசி அலையும் நாளில் என்றெல்லாம் அந்த சமத்துவத்தை பற்றி செயலுடை சமரசத்தில் பேசி வர்றாங்க. அப்போ இதை பற்றி நமக்கு மேலும் ஆதிமை உதயபூரண வேதாந்தம் கடைசி பகுதி தீர்ப்பு திருவசனங்களில் பேசி வர்றப்ப அங்கே சமத்தர் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறாங்க, நம்மளையெல்லாம் கொலை செய்துன்னு இருக்கும் அந்த யமனை கொலை செய்கின்ற நமது தெய்வம் அவர்கள் அந்த சமத்தர் எப்படி விளங்கி கொண்டிருக்காங்க, அவங்களுடைய செயலடையாளம் என்ன என்பதை நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தம் கடைசி பகுதியில் படித்து வர்றாங்க, பேசி சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அது என்ன என்பதை படித்து தரிசனம் செய்யலாம். படிங்க.
ஆதிமை உதயபூரண வேதாந்தம் தீர்ப்பு திருவசனங்கள்.
ம்
சமத்தரும் அவத்தரும்.
ம்
மனிதர்களின் ஏற்றத்தாழ்வை மாற்றி சமத்துவ ஞானம் தானே வரச் செய்குவர் சமத்தர். மனிதர்களின் ஏற்றத்தாழ்வை மாற்றத் தெரியாமல் சமத்துவம் சமத்துவம் என்று வாய்ஞானம் பேசுவர் அவத்தர்.
அப்போ சமத்தர் அவத்தர் என்று இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை இங்கே பேசி வர்றாங்க. அப்போது அந்த சமத்தர் யாரு, நமது தெய்வம் அவர்கள் செயல் என்ன அப்படின்னா, மனிதர்களின் ஏற்றத்தாழ்வை மாற்றி சமத்துவ ஞானம், அந்த சமத்துவம் தான் விஞ்ஞானமாக இருக்கு, அதை தானே வர செய்குபவர் சமத்தர் என்று சொல்லியிருக்காங்க அல்லவா.
சமத்தர்.
ஆக இப்படி அந்த ஞானத்தை அது தானே. அப்போது அதை தான் நமக்கு திருவருட்குறள் இரநூத்தி அறுபத்தி ஏழாவது திருவாக்கியத்தில் அது நீ ஞானத்தையே வேண்டாவிடினும் அது தானே உன் தலையில் தோஜம் கட்டி ஏறிவிடும். எப்ப ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிட்டாதான், ஆண்டவர்கள் அந்த வாய்மைக்குள்ளாக ஆகிவிட்டாதான் நீ ஞானத்தையே வேண்டாவிடினும் அது தானே உன் தலையில் துவஜம் கட்டி ஏறிவிடும் என்று நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழாவது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா. ஆக இப்படியெல்லாம் நமக்கு அந்த சமத்தர் எப்படி இருக்கிறாங்க, அந்த சமத்துவ ஞானத்தை தானே வர செய்குபவராக நமது தெய்வம் அவர்கள் அன்றைக்கு தூல திருமேனியில் விளங்கி கொண்டிருந்தார்கள். என்றென்றும் இப்போது நமக்கு வேத திருமேனியில் நம்குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமானாக, அந்த சுருதியாக அந்த திருமேனியாக திருமறை குரு தின் திருமேனியராக அந்த திருமறை குருபெருமானாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க என்பதை நமக்கு அப்போ உன்னால் உன்னை உன்னை அடிக்க முடியாதவனும் உன் உன்னை அழிக்க உன்னால் அழிக்க முடியாதவனும் உன்னை கொலை செய்யும் கோர கொலைஞனுமாகிய யமனை கொலை செய்து உன்னை மீட்பிக்கும் சமத்தர் அவரே ஆவார்.
உன் உன்னால் அழிக்க முடியாது.
அந்த ஆபத்திலிருந்து நீக்கி, அப்போ அந்த ஆபத்து தான் யமன், அதை தான் நம்ம சந்திக்கிறோம். அப்போ அந்த ஆபத்து வந்த அந்த நேரத்திலே ஆங்காங்கு முன் வந்து நிற்பவரே என்று நமக்கு மெய்ப்பொருள் அடைக்கலப்பாவில் கொடுத்துருக்காங்கல்லவா. அப்போ அந்த ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றணுங்க நம்ம எல்லோரையும். இந்த உலக மக்களை, வேதத்திற்கு வந்திருக்கின்ற உலக மக்களை ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றவே எல்லா மதமும் எல்லா வேதமும் நாமும் வந்தோம் என்று அந்த சமத்தர், அவர் மதமாக இருக்காரு, அவர் வேதமாக இருக்காரு, அது நான் தான் என்று நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு அற்புதமாக வேதத்தின் சிறப்பாக இது நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த ஆபத்திலிருந்து நீக்கி நித்தியத்தில் ஏற்றவே எல்லா மதமும் வே எல்லா மதமும் எல்லா வேதமும் நாமும் வந்தோம் என்று அந்த தீரவேல் ஏந்தி ஏந்தி வந்துள்ள செம்மலாக, அந்த சமத்தராக அவங்க மதமாக இருக்காங்க, திருவேதமாக இருக்காங்க என்பதை அற்புதமாக இந்த திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க. இப்போ இது ஏற்கனவே நம்ம வந்து வேதத்தின் சிறப்புகளில் இந்த திருவாக்கியத்தை படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. ஆக இப்படி ஒவ்வொரு திருவாக்கியங்களும் நமக்கு வேதத்தின் சிறப்பாக அது அமைந்திருக்கிறது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அவர்கள் வேதமாக, திருமறை குருபெருமானாக, வேதம் ஆசான் திருமேனியாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி அவர்கள் நிரூபணை செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த யமனை வென்ற அந்த திருமறை இங்கே வந்து, அந்த யமனை வென்ற திருமறை இங்கே வந்து சமத்தராகவும் அது மதமாகவும் அது வேதமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி நான் உள்ளம் சம்மதிக்க பேசி இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி என்னுடைய இந்த மகாத்மிய உரை மீண்டும் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.